வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு Preethi Steel தான் மிக்சி பார்க்குறீங்க. இது வந்து ஒரு ஐநூற்றம்பது வாட்ஸ் தான், எழுநூற்றம்பது வாட்ஸ் கிடையாது. அதே மாதிரி இது நூற்றி பத்து வோல்ட்டில் ஓடக்கூடிய ஒரு மிக்சி. இது வந்து யூஎஸில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு போயிருக்காங்க நம்ம இந்தியாவிலேருந்து. பட் அங்கே போய் அவங்க யூஸ் பண்ணல, ஏன்னா அவங்க ஆல்ரெடி வேற ஒரு மிக்சி அங்கே யூஎஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் நம்ம இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு நம்ம நண்பர் வந்து அவர் கொண்டு வந்திருக்காப்புல, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு இதுக்கு இந்த மிக்சி வந்து எல்லாமே நல்லா இருக்குது சார், புதுசு. இது வந்து நம்ம இந்தியாவில் ஓடுற மாதிரி கன்வெர்டர் வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தார். அதாவது ஒன் டென் டு டூ டுவெண்ட்டியில் ஓடுற two twenty to one ten, சரிங்களா? அதாவது இரநூத்தி இருபது வோல்ட்டை வந்து நமக்கு நூற்றி பத்தாக கம்மி பண்ணக்கூடிய ஒரு கன்வெர்டர். அதை போட்டு இந்த மிக்சி யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த கன்வெர்டர் தாங்காது, ஃபெயிலியர் ஆகிட்டே தான் இருக்கும். நான் சொன்னேன் சார், நீங்கள் மேக்ஸிமம் டூலேருந்து டூ ஃபைவ்க்குள்ளே அந்த கன்வெர்டர் செலவு பண்ணணும். பட் நீங்கள் செலவு பண்ணிங்கனாலும் எந்த யூஸும் கிடையாது. அதே அமௌண்ட்லேயே உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக ஒரிஜினல் ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட உங்களுக்கு ஒரிஜினல் மோட்டரே நான் போட்டு பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, நூற்றி பத்து வோல்ட்டில் ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸு. பட் இது இன்னும் அவங்க வாரண்டி கேரண்டி கூட எதுவுமே முடியல. பட் இருந்தாலும் நீங்கள் அதே ஜாரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் மோட்ரு ஒரிஜினல் பிரீத்தி மோட்டரே உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். Preethi Steel மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி மோட்ரு வேணுனாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி தரேன், ஒரிஜினல் ஒன் இயர் வாரண்டியோட, சரிங்களா? பட் மோட்ரு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும், அதுவும் நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் பக்கா நமக்கு ஒரிஜினல் மோட்ரு தான், சரிங்களா? இப்போ இந்த வந்து இதில் இருக்கிற மோட்டர் கலட்டிட்டு நம்ம இந்த மோட்டர் எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது இந்த ஃபுல் வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஃபுல் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதான் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். அதே மாதிரி உங்களுக்கு நான் செய்கிற ஒரு உதவி எனக்கு ஒரு உதவி நீங்கள் செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கீழேயே வந்து என்னுடைய கூகுளோடதும் என்னுடைய ஜஸ்டைலோட லிங்க்கு நான் கொடுக்குறேன். அதில் வந்து உங்களால் முடிஞ்ச ரிவ்யூ ஃபைவ் ஸ்டார் கொடுத்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை டைப் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் எனக்கு கிடைப்பாங்க. உங்கள் மூலிமா எனக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபம் கிடைக்கும், சரிங்களா? என்னால் மு முடிஞ்ச உதவி வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச உதவி எனக்கு அந்த கூகுள் ரிவ்யூலையும் ஜஸ்டைலையும் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, ரிவ்யூ கொடுப்பீங்க நான் நம்புகிறேன். சரி, ஓகே, வாங்க நண்பர்களே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த கப்ளர் நம்ம மேலே நம்ம கழட்டிக்கலாம். இந்த கப்ளரை கழட்டணும்னா நீங்கள் வந்து ஆப்போசிட் ரெண்டு பக்கம் ஒரு லிவர் போடணும், சரிங்களா? ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவரோ ஒரு லிவரோ வச்சு நீங்கள் உள்ளே வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கப்ளர் உங்களுக்கு கழண்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாக கழட்டின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் ஆல்ரெடி அந்த லிவரை நான் விட்டு கொஞ்சம் மேலே கழட்டிட்டேன் நான், சரிங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் ரெண்டு பக்கம் ஆப்போசிட் ஸ்க்ரூ டிரைவர் கூட வச்சு நீங்கள் பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கப்ளர் மேலே வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மாட்டுறதும் ரொம்ப கவனமாக மாட்டுங்க. இந்த டைரக்ஷனு, இந்த மோட்டரோட இந்த டைரக்ஷன், இந்த காடி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த காடி வந்து உங்களுக்கு கரெக்டாக இந்த காடி கரெக்டாக வச்சுட்டு இந்த காடி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் மேலே வச்சு ஒரு சின்ன ஒரு சுற்றியோ கட்டிங் பிளேடோ வச்சு நீங்கள் இப்படி தட்டினீங்கன்னா அந்த கப்ளர் உள்ள சீடிங் ஆகிக்கும், அவ்வளோதான். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம கழட்டிக்கலாம். அதுக்கு நம்ம கன் ஸ்க்ரூ டிரைவரை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய நாலு ஸ்க்ரூவுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது கழட்டுறீங்க எப்படி கழட்டுறீங்கன்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. ஸ்க்ரூஸ் எல்லாம் கவனமாக பத்திரமா எடுத்து வைங்க, தொலைச்சிடாதீங்க. இப்போ நம்ம இது வந்து அப்ராட் யூஎஸில் ஒர்க் ஆகக்கூடிய இந்த நூற்றி பத்து வோல்ட்டில் ஓடக்கூடிய இந்த மிக்சியை வந்து நம்ம நார்மலாக டூ தேர்ட்டி வோல்ட்டில் ஓடுற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம பொறுமையாக கழட்டிக்கிட்டோம். இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ வரும், அதாவது பாடி ஏறத்துக்கு, அதை நம்ம கழட்டிக்கலாம். இந்த பக்கமும் ஒரு பாடி ஏறத்துக்கு நமக்கு இன்னொரு பக்கம் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதையும் கழட்டினீங்கன்னா தான் மோட்டர் நமக்கு வெளியே வரும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப வேகமாக இதை நீங்கள் ஃபிட் பண்ணிடலாம், பெரிய சிரமமே பட தேவையில்லை. இப்போ நம்ம இந்த மூணு ஸ்பீடு ஒயருமே நம்ம வெளியே எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த இடத்துல ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க, இதை ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்திங்கன்னா வந்துடும். அதே மாதிரி இந்த ஒயர் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன கிளிப்பு மாதிரி வரும், அதை அமுத்தி வெளியே இழுத்திங்கன்னா வந்துடும். ரொம்ப சிரமப்படவே வேண்டாம், ரொம்ப ஈஸியாக இது நமக்கு வந்துடும். இப்போ நம்ம மூணுமே கழட்டிட்டோம். இந்த மோட்டரோட காமன் ஒயரு இங்கே கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை அமுத்தி வெளியே இழுத்திங்கன்னா வந்துடும். இந்த இடத்துல இந்த கிளிப்பு வரும். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? அதாவது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கிளிப்பு மாதிரி வருதுங்களா, இதை அமுத்துனீங்க அப்படின்னா அமுத்தமாக லாக் உள்ளே போயிடும், நம்ம ஈஸியாக வெளியே இழுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மோட்டர் மேலே தூக்குனீங்கன்னா மோட்டர் தனியாக நமக்கு வந்துடும். இப்போ இந்த மோட்டர் நம்ம தனியாக கழட்டிட்டோம். இந்த மோட்டரை நம்ம கஸ்டமர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். என்றைக்கு அவங்க யூஸ் பண்ணாலும் அந்த மோட்டர் கழட்டிட்டு நம்ம இந்த மோட்டர் போட்டு அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மோட்டரை வந்து நம்ம எப்படி நீங்கள் கழட்டினீங்களோ அதே மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரிஜினல் மோட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த கிளிப்பு அதில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேணாம். சில டிவி ரெண்டு வருஷம் வரும், நாலு வருஷம் வரும், அதுக்கு மேலே வந்தால் நமக்கு லாபம் தாங்க.
சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் ஈஸியாக கனெக்ஷன் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து காமனுக்கு வந்து ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கிளிப்பு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், கிளிப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கிளிப் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளிப்பு போட்டு சேம் அதில் இருந்தக்கூடிய கிளிப்பு எடுத்து போட்டு நம்ம பக்காவாக ஒரிஜினலாகவே நம்ம பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ இந்த மோட்டரை வந்து நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருந்துச்சோ நம்ம அதே மாதிரி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் ஒன்று ரெண்டு ஸ்பீடு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ரெட்டு வந்து எப்பவுமே ஃபஸ்ட்டு ஸ்பீடு, இது ஒன்றா எல்லோ செகண்டாக இருக்கும், இல்லை இது தேர்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து டே கனெக்ஷன் கூட செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து காமன் ஒயரில் ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ரெட்டில் வைக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெட்டில் வைக்கலாம். இது ஒன்று, ப்ரௌன் வந்து ரெண்டு, எல்லோ கலர் வந்து மூணு. இப்போ நமக்கு இது first speed, brown colour second, yellow வந்து தேர்டு. இப்போ நம்ம அதே மாதிரி அங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காமன் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி பார்த்திங்கன்னா மேலே ஜாரில் ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. ஜார் போட்டால் தான் இந்த மிக்சி ஓடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த காமன் ஒயரை அந்த சுவிட்சில் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம இதை நம்ம உள்ளே க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டேப் அடிச்சுக்கலாம்.
நம்ம இதில் டேப் அடிச்சுக்கலாம். ஏன்னா இன்கேஸ் நமக்கு ஹீட்டுக்கோ இல்லை வைப்ரேஷனுக்கோ அந்த ஸ்லீவ் வெளியே வந்துச்சுன்னா பாடி ஷார்ட் ஆகும். ஏன்னா Preethi Steel பொறுத்த வரைக்கும் கவனமாக எங்கெங்கே சேஃப்டியாக நீங்கள் சேஃப் டேப் அடிக்கணுமோ அங்கங்கே சேஃபாக டேப் அடிச்சுக்கோங்க. இன்கேஸ் இந்த சைடில் பாடியில் முட்டுச்சுன்னா அவங்க நிலமை ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அவங்க ரொம்ப சிரமப்பட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த விபத்துகள் ஆபத்துகள் தேவையே இல்லை. நம்ம கவனமாக இருந்தால் நம்மளை நம்பி கொடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம், மோட்டரோட earth line compulsory Preethi Steel பொறுத்த வரைக்கும் எர்த் லைன் நீங்கள் அடிக்காமல் விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. ஏன்னா இதுக்கு கம்பல்சரி எர்த்து தான் முக்கியம் பிரீத்தி ஸ்டீலுக்கு. மற்ற எந்த மிக்சியாக இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம் பிளாஸ்டிக்கு. Preethi Steel பொறுத்த வரைக்கும் நமக்கு மெட்டல் பாடிங்கிறதுனால நமக்கு கம்பல்சரி நம்ம எர்த் லைன் கொடுத்து தான் ஆகணும். அதாவது ஒரு எர்த்து கட்டானாலும் இன்னொரு எர்த்து இருக்கும், ரெண்டு பக்கமும் எர்த்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நார்மலாக டைட் பண்ணிக்கோங்க, ரொம்ப லூஸாக விட வேணாம். ஏன்னா நல்ல நேரத்துலேயே இந்த ஸ்க்ரூ லூஸ் ஆகி கலண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் நார்மலாக டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சோடது ஃபஸ்ட்டு லெக், இது வந்து ஃபஸ்ட்டு நான் அதாவது ஃபோர் பின் வந்துச்சுனாலே ஃபஸ்ட்டு பின்னு காமனு, செகண்டு வந்து ஃபஸ்ட்டு பின்னு ஃபஸ்ட்டு ஸ்பீடு. சரிங்களா? இப்போ இதை ஃபஸ்ட்டு ஸ்பீடு ஒயரை கனெக்ட் பண்ணிக்கலாம், ரெட்டு. இப்போ நம்ம இது ரெட்டை வந்து எப்பயும் போல் கனெக்ட் பண்ணி உள்ளே லாக் பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்பீடு நான் சொன்னது ப்ரௌன் கலரு, இந்த ப்ரௌன் கலரை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். போட்டு இந்த ஸ்லீவ் போட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். இந்த லாக் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா இன்கேஸ் இந்த பின்னு வெளியே வரக்கூடாமல் இருக்கிறது, வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இன்கேஸ் இந்த மோட்டரோட வைப்ரேஷனுக்கு கலண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லாக் கொடுத்துருக்காங்க. எல்லோ வந்து மூணாவது ஸ்பீடு. சரிங்களா? இப்போ நம்ம எவ்வளோ நிமிஷத்தில் இந்த மிக்சி மோட்டர் மாற்றிருக்கோம், அவ்வளோதான். Very simple. இந்த ஒயரை வந்து நம்ம இந்த கேப்பில் கீழே எடுத்து விட்டுக்கலாம், உள்ளே வர மாதிரி நம்ம எடுத்து விட்டுக்கலாம். மற்ற ஒயர் வந்து கீழே போயிருட்டோம். இப்போ நம்ம வந்து பக்காவாக ஃபிட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம அடியில் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். நாலு பக்கம் நீங்கள் கழட்டின ஸ்க்ரூவை கரெக்டாக அந்த ஸ்க்ரூவை போட்டுருங்க.
ஒரு மோட்ரு மாற்றுறது நமக்கு ரொம்ப ஈஸி தான். ஆனால் அவசரப்பட்டு மாற்றி கனெக்ஷனை மாற்றி கொடுத்துட வேண்டாம். காமன் லைனை மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபீல்டு ஷார்ட் ஆயிரும். அதனால் அவசரப்படாமல் பொறுமையாகவே நீங்கள் லைன் அடிங்க. ஓகே, இப்போ நம்ம பக்காவாக ஃபிட் பண்ணிட்டோம். மேலே கப்ளர் போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மிக்சி பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்ரு மாற்றி பக்காவாக ஃபிட் பண்ணியாச்சு. பட் இந்த ஒயரோட ஃப்ளக்கை நான் எனக்கு கட் பண்ணுறதுக்கு மனசு வரல. இதுக்கு வந்து நமக்கு எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் நமக்கு இந்த ஃப்ளக்கு நம்ம அதாவது என்ன சொல்கிறது, நமக்கு அந்த த்ரீ பின் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. அதனால் அந்த அடாப்டர் போட்டு கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கஸ்டமர் நம்ம கேட்டுக்குவோம், இல்லை நீங்கள் அடாப்டர் வாங்கி போட்டுக்கிறீங்களா, இல்லை கட் பண்ணி நான் உங்களுக்கு ஃப்ளக் போட்டு கொடுத்துட்டுமா அப்படின்னு கேட்டுக்கலாம். கட் பண்ணி அவங்க த்ரீ பின் டாப் போட சொன்னாங்கன்னா நம்ம த்ரீ பின் டாப் போட்டு கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா அவங்க தனியாக ஒரு அடாப்டர் வாங்கிக்கலாம் அவங்க. ஓகே, இப்போ நான் வந்து இப்படி ரன் பண்ணி வச்சு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இப்போ சீரீஸில் போட்டு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஆன் பண்ணிட்டேன். நமக்கு ப்ளூ லைட் இது. மிக்சி போட்டால் ஓடாது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இந்த சுவிட்ச் நமக்கு ஜார் போட்டால் தான் ஓடும். நண்பர்களே, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு நம்ம வீடியோட லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கடையோட கூகுள் அட்ரஸும் அதாவது ஜஸ்டைலோட லிங்க்கும் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். எனக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் என்ன சொல்ல வரீங்களோ நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் மூலிமா எனக்கு ஒரு அஞ்சாறு கஸ்டமர் கிடைப்பாங்க. மீண்டும் இதோட தெல்ல தெளிவாக ஒரு அருமையான ஒரு சர்வீஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.